எப்போது இந்த லைலத்தில் கதிரொடுகிறது எப்போது அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழகிவ செல்லம் அறிவிக்கிறார்கள் ஆய் சரந்தி அல்லாஹ் அவர்கள் அவர்கள் கூறுகிறார்கள் அல்லாஹுடைய தூதர் இறுதி பத்து இரவுகளை அடைந்தால் கூறுவார்கள் தஹர்ரவு லைலத்தல் கத்ரி ஃபில் அஷ்ரில் அவாஹிர் மின் ரமதான் லைலத்துல் கதிருடைய இரவை ரமதானுடைய இறுதி பத்து நாட்களில் தேடிக் கொள்ளுங்கள் நபி மிஸ்கீன் கீன் நாமெல்லாம் ஏழைகள் அவ்வளவு எம்மால் தியாகத்தை செய்வதற்கு முடியாது அல்லாஹனுடைய தூத செல்லல்லாஹு அணிகுவ செல்லம் வினிவிலக்கு அளித்தார்கள் அடுத்த நபிமொழியில் அதுவும் இயலவில்லை என்றால் தஹர்ரௌ லைலத்தல் கதிலிஃபில் வித்திரி மினல் அஷ்ரில் அவ்வாஹெனி மின் தமதான் ரமதானுடைய வித்தருடைய நேரங்களில் அதாவது இறுதி பத்து இரவுகளில் அடிப்படையில் வரக்கூடிய இரவுகள் ஒன்பது இந்த ஐந்து இரவுகளில் ஓர் இரவில் அல்லாஹ் பொக்கிஷமாக ஆக்கி வைத்திருக்கக்கூடிய இரவின் கிரீடமாகிய லைலத்தில் தேடிக் தேடிக்கொள்ளுங்கள் இன்னும் சில ஹதீதுகளில் அல்லாஹுடைய தூதர் இருபத்தி மூன்றில் தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் இன்னும் சில ஹதீதுகளில் இருபத்தி ஐந்தில் இருபத்தி ஏழில் இருபத்தி தேடிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் இன்னும் சில ஹதீதுகளில் இருபத்தி ஒன்றில் தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் ஒட்டுமொத்தமாக சேர்த்து பார்த்தால் இந்த இரவுடைய ஞானம் அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் தெரியாது இந்த ஐந்து இரவில் தான் அல்லாஹு ஆலமீன் அந்த லைரத்துல் கதருடைய இரவை அல்லாஹு ரப்புல்லாலமின் வைத்திருக்கிறான் அல்லாஹ் அதை அடையக்கூடிய பாக்கியத்தை என்ன அடையாளங்கள் இதற்கு ஒருவன் இரவை அடைகிறான் என்பதை அவன் எப்படி அடையாளத்தை முடிவு செய்ய முடியும் தூதர் லைலத்தில் கதிருடைய இரவை நீங்கள் அடைந்தால் அல்லாஹுடைய தூதருக்கு முன்னால் அந்த இரவை பற்றி பேசப்படுகிறது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அந்த இரவில் சந்திரன் இருக்கும் ஒரு பவுலை பாதியாக வெட்டினால் எந்த அமைப்பில் இருக்குமோ ஒரு பவுல் அதை பாதியாக வெட்டினால் எந்த அமைப்பில் இருக்குமோ அந்த அமைப்பில் அந்த இரவுடைய சந்திரன் இருக்கும் அல்லாஹுடைய கதிர் அந்த லைலத்தில் கதிருடைய இரவு லேசான ஒரு இரவாக இருக்கும் வெளிச்சம் சூழ்ந்த முழுவதுமான வெளிச்சமான ஒரு இரவாக இருக்கும் அந்த நாளுடைய அந்த லைலத்தில் கதிருடைய நாள் அதிகமான வெப்பமானதாகவோ அதிகமாக குளிர்ச்சியானதாகவோ இருக்காது நடுநிலையோடு இருக்கும் அந்த நேரத்திலே சூரியனுடைய காலை நேரத்தில் சூரியனுடைய அந்த சிகப்பு நிறம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாக அழகிய செல்லம் அவர்கள் சொன்னார்கள் மேலும் அல்லாஹருடைய தூதர் சொல்லல்லாக அழகிவ செல்லம் சொன்னார்கள் லைலத்தில் கதிருடைய இரவில் விழிக்க உதிக்கக்கூடிய சூரியனுக்கு கதிர்கள் இருக்காது சூரியனுக்கு கதிர்கள் இருக்காது இந்த அடையாளங்கள் தான் அல்ல அவனுடைய தூத சொல்லல்லாஹு அழகுவ செல்லும் சகைகான அடிப்படையில் இன்னும் சில அடையாளங்களை சொன்னார்கள் எரிகற்கள் அந்த இரவில் வீசப்படாது ஷைத்தானை விரட்டுவதற்காக எரிகற்களை எதிர் எரி நட்சத்திரங்களை மலக்குகள் வீசுவார்கள் அது இந்த இரவில் வீசப்படாது இன்னல்லாம் அவருடைய தூத சொல்ல அல்லாஹ் செல்லும் சகைகான அதித்தின் அடிப்படையில் சொன்னார்கள் இது மட்டுமல்லாமல் இன்னும் மக்களிடத்திலே சில புழக்கத்திற்குரிய ஹதீதுகள் எல்லாம் இருக்கிறது லைலத்தில் கதிர இரவை அடைந்தால் நாய் குறைக்காது இருக்கிறதா இல்லையா கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா யார் அறிவித்த ஹதீதுகள் இதெல்லாம் அல்லாஹருடைய தூதரா மாத அழியாதுலா இதுவெல்லாம் பலகீனமான இட்டு இட்டு கட்டப்பட்ட அறிவிப்புகள் இது மட்டும்தான் சகைகான ஹதீதன் அடிப்படையில் அல்லாஹருடைய தூதர் சொல்லாஹு அழகிவ செல்லும் லைலத்து கதருடைய இரவுக்கு கூறிய அடையாளங்களாகும்